இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் பிஜேபி முன்னூற்றி முப்பது முதல் முன்னூற்றி ஐம்பது தொகுதிகள் வரை கைப்பற்றும். தமிழ்நாட்டில் ஐந்து தொகுதிகள் வரை பிஜேபி ஜெயிக்கும் என்று சுர்ஜித் பல்லா சொல்லுகிறார். ஹிஸ்டாரிக்கலா ஆல் டைம் லோ ஃபிகரை காங்கிரஸ் பெறப்போகிறது. ஒரு ஜாயிண்ட் எலெக்ஷன் மேனிபெஸ்டோவை இந்தி கூட்டணி தயாரிப்பதற்கு முதல் ஃபேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமும் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார். எப்படி? ஆக்சுவலா ரேவந்த் ரெட்டி ரொம்ப அருமையான ஒரு நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறார். காங்கிரஸ் தொண்டர்களுக்கும் லாலு கட்சியை சேர்ந்த தொண்டர்களுக்கு இடையில பெரும் அடிதடி, நாற்காலி அதெல்லாம் எடுத்து ஒத்தர ஒத்தர் சாத்தி இருக்காங்க. அப்படியே ரத்த வெள்ளமா இருந்திருக்கு. அவ்வளவு ஒற்றுமை.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
சுர்ஜித் பல்லாவின் கணிப்பை கவனித்தீர்களா?
வணக்கம் நண்பர்களே. சுர்ஜித் பல்லா ரொம்ப ஒரு முக்கியமான எக்கானமிஸ்ட். அதே நேரத்துல ஓட்டிங் பேட்டர்ன் பற்றி ஆய்வு செய்யக்கூடிய அவர் ரீசெண்டா ஒரு புக் வெளியிட்டு இருக்கிறார். அந்த புக்கினுடைய தலைப்பே how we vote அப்படிங்கிறதா, நாம் எவ்வாறு வாக்களிக்கிறோம். இந்த தலைப்புல ஒரு ஒரு புத்தகம் வெளியிட்டு இருக்கிறார். அந்த புத்தகம் வந்து இப்ப பெஸ்ட் செல்லர்ல ஒண்ணு, அமேசான்ல கூட அந்த புக்கு கிடைக்குது. சோ அந்த புக்குல அவர் வந்து சில மதிப்பீடுகளை வைத்திருக்கிறார். அந்த மதிப்பீடுகள் இப்ப தேர்தல் நடக்கிற சமயத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஏன்னா இதுக்கு முன்னால சுர்ஜித் பல்லா சொல்லி இருக்கக்கூடிய பல்வேறு ப்ரிடிக்ஷன்ஸ் மேக்சிமம் சரியா இருந்திருக்கு. சில சறுக்கல் உண்டு, ஆனால் மேக்சிமம் சரியாகவே இருந்திருக்கு. அவர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் பிஜேபி முன்னூற்றி முப்பது முதல் முன்னூற்றி ஐம்பது தொகுதிகள் வரை கைப்பற்றும், இது உறுதி என்று சொல்லியிருக்கிறார். அதாவது பிஜேபி மட்டும், என்டிஏன்னு சொல்ல பிஜேபி மட்டுமே முன்னூத்தி முப்பதுல இருந்து முன்னூத்தி ஐம்பது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்ப நான் இதுக்கு முன்னால ஒரு காணொலியில சொல்லியிருப்பேன், முன்னூத்தி இருபதுக்கு பிஜேபி குறையாது, அதுல நான் உறுதியா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பிஜேபி இந்த தடவை முன்னூத்தி இருபதுக்கு குறையவே குறையாது அப்படின்ட்டு அதுல நான் உறுதியாக இருக்கிறேன். இப்பவும் நான் சொல்றேன், இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி மீண்டும் சொல்லுகிறேன், முன்னூத்தி இருபதுல இருந்து முன்னூத்தி ஐம்பது வரை பிஜேபி பெறுவதற்கு அத்தனை சாத்தியங்களும் உண்டு. சுர்ஜித் பல்லா என்ன சொல்லுகிறார், முன்னூத்தி முப்பதுல இருந்து முன்னூத்தி ஐம்பதுங்கிறார். நான் பத்து சீட்டு கம்மியா கொடுக்குறேன், கன்வென்ஷன்ல கொடுத்தேன். ஓகே, அவர் சொன்னதுக்கே வருவோம். இப்போ முன்னூத்தி முப்பதுல இருந்து முன்னூத்தி ஐம்பது வரை பிஜேபி பெறும். ஓட் பர்சன்டேஜ் அப்படின்னு பாக்குறப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிஜேபி என்ன பெற்றதோ அதை காட்டிலும் கிட்டத்தட்ட இரண்டு முதல் ஏழு பர்சன்ட் வரைக்கும் கூடுதல் வாக்குகளை பெறும் என்று அவர் கூறியார். இது வந்து ரொம்ப, அதுவும் ஏழு பர்சன்ட் கூடுதல்னா எனக்கு என்னமோ அவர் சொன்ன அந்த முன்னூத்தி ஐம்பதை தாண்டி கூட போகலாம், அது எப்படின்னு தெரியல. But two to seven percent votes B J P முன்னை காட்டிலும் போன தேர்தலை காட்டிலும் கூடுதலாக பெறும் என்று அவர் கூறியிருக்கிறார். அதே நேரத்தில் காங்கிரஸ் எவ்வளவு பெறும்? அவருடைய மதிப்பீடு காங்கிரஸ் இந்த முறை நாற்பத்தி நான்கு தொகுதிகளே பெறும் அப்படின்னு அவர் சொல்லுவார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலு பர்ஃபார்ம் அந்த ரேஞ்சில் தான் வரும் அப்படின்னு அவர் சொல்லுவார். சரி, நாற்பத்தி நாலு தொகுதிகள் பெறும். காங்கிரஸுக்கு ஓட் ஷேர் கூடுமா குறையுமா அப்படின்னு வர்றப்போ அவர் சொல்லுகிறார், சென்ற தேர்தலை விட ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை காட்டிலும் இரண்டு சதவீத வாக்குகளை குறைவாக பெறும் அப்படி. சோ ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு பத்தொன்பதரை சதவீதத்தை காங்கிரஸ் பெற்றது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதே ஒரு நைன்டீன் பாயிண்ட் ஃபைவ் தான் காங்கிரஸ் கிடைத்தது. இந்த தடவை ஒரு இரண்டு சதவீத வாக்குகள் அடி வாங்குதுன்னா ஒரு செவன்டீன் பர்சன்ட்ல வந்து நிற்கும். அநேகமா இந்த தடவை ஒரு ஆல் டைம் லோவா இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். அது உண்மையும் கூட. என்ன காரணம் அப்படின்னா, இந்த தடவை காங்கிரஸ் போட்டியிடுவதே முன்னூத்தி முப்பது தொகுதிகள்ல தான். மொத்தம் உள்ள ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் முன்னூத்தி முப்பதுல தான் காங்கிரஸ் போட்டியிடவே போகிறது. இதுக்கு முன்னால காங்கிரஸ் வந்து ரொம்ப லோயஸ்டா போட்டியிட்டது எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலுல. ரெண்டாயிரத்தி நாலுல நானூத்தி பதினேழு தொகுதிகளில் போட்டி, அதுதான் காங்கிரஸ் போட்டியிட்டது ரொம்ப குறைவானது என்று சொல்லப்பட்டது. ஆனா இன்னைக்கு காங்கிரஸ் வந்து வெறும் முன்னூத்தி முப்பது, நானூறுக்கும் கீழே போட்டியிட போகுது. அப்போ அந்த முன்னூத்தி முப்பது தொகுதிகளில் என்ன வாக்குகளை பெற்றதோ அதைத்தான் மொத்த வாக்குகளோட ஒப்பிட்டு நீங்க சதவீதம் போட போறீங்க. சோ போட்டியிடுகிற தொகுதிகளின் எண்ணிக்கையே சென்ற முறையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு நூறு தொகுதிகள் குறைகிறதுனா அப்படின்னா நூறு தொகுதிகளுக்கான வாக்குகள் காங்கிரஸுக்கு இல்லாமல் போகிறது. அப்படின்னா எவ்வளவு பர்சன்டேஜ் குறையும்? சுர்ஜித் பல்லா வந்து ரொம்ப கொஞ்சம் கவனமா ரெண்டு பர்சன்டோட நிறுத்துவோம்னு சொல்லியிருக்காரோ என்னவோ தெரியல. எனக்கு என்னவோ அது நாலு பர்சன்ட் வரைக்கும் வரும் என்று தோன்றுகிறது. ஏன்னா நூறு தொகுதிகள்ல காங்கிரஸ் போட்டியிடவே போகுது. இப்ப போட்டியிட்டு இருந்தால் எவ்வளவு பெற்றிருக்குமோ அந்த வாக்குகள் காங்கிரசுக்கு கிடைக்காமல் போகிறது. அப்படிங்கிறப்போ இன்னும் குறையும் அப்படின்னு இது வந்து என்னுடைய பர்சனல் மதிப்பீடு, இன்னும் குறையும்னு எதிர்பார்க்கிறேன். பட் சுர்ஜித் பல்லா என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, முன்னை விட ரெண்டு சதவீதம் காங்கிரஸ் குறைவாக வாக்குகளை பெறும் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். அப்புறம் தமிழ்நாடு பற்றி ரொம்ப முக்கியமான ஒரு ப்ரிடிக்ஷனை சுர்ஜித் பல்லா முன்வைக்கிறார். தமிழ்நாட்டை பற்றி சுர்ஜித் பல்லா என்ன சொல்லுகிறார்? தமிழ்நாட்டுல ஐந்து தொகுதிகள் வரை பிஜேபி ஜெயிக்கும் என்று சுர்ஜித் பல்லா சொல்லுகிறார். ஒருவேளை இது கூடுதலாக ஏழு வரை கூட போகலாம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது இங்க இருக்கிற பிஜேபியினர், பிஜேபி அனுதாபிகள் அத்தனை பேருக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி. சரி, கேரளத்தை பத்தி அவர் ஒரு மதிப்பீடு வைக்கிறார். கேரளத்துல ஒன்று முதல் இரண்டு தொகுதிகள் வரை பிஜேபி ஜெயிப்பதற்கு வாய்ப்புண்டு என்று அவர் கூறியிருக்கிறார். அநேகமா அந்த ஒன்னு ரெண்டு எதுவா இருக்கும்னா, ஒன்னு திருவனந்தபுரமா இருக்கும், இன்னொன்னு பாலக்காடா இருக்கும், அல்லது பதினந்திட்டாவா இருக்கலாம். இந்த மூணுக்குள்ள ஏதாவது ரெண்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அல்ல அவர் ரொம்ப முக்கியமா சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த கான்செப்சுவல் அவர் சொல்லியிருக்கிறது என்னன்னா, ஒரு கட்சி வெற்றிகரமாக தேர்தலில் செயல்பட வேண்டும் என்றால் அதற்கு இரண்டு முக்கிய தேவைகள் உள்ளன. ஒன்னு அந்த கட்சியினுடைய தலைமை, இன்னொன்னு அந்த கட்சியினுடைய நிதி நிலைமை, அந்த கட்சியினுடைய பொருளாதாரம். இந்த இரண்டுமே பிஜேபிக்கு சாதகமாக உள்ளன. மோடி என்கிற ஒரு வலிமையான பவர்ஃபுல் தலைமையை அந்த கட்சி பெற்றிருக்கிறது. பிஜேபியுடைய நிதிநிலை அபரிமிதமாக இருக்கிறது. இந்த இரண்டும் பிஜேபிக்கு சாதகமான அம்சங்கள். எதிர்கட்சி தரப்புல இந்த இரண்டுமே ரொம்ப வீக்கா இருக்கு. மோடியுடைய பர்சனாலிட்டியில பாதி அளவு பர்சனாலிட்டி இருக்கக்கூடிய தலைவர்களையாவது அது கண்டுபிடித்து முன்னிறுத்தி இருக்க வேண்டும். அது கூட அவங்களால முடியல. காரணம் அவர்களிடம் இல்லை. சோ எதிர்கட்சிகள் தரப்புல தலைமைக்கு பஞ்சம் இருக்கிறது, ஒரு லீடர்ஷிப் டெபிசிட் ஒண்ணு இருக்குங்க. அதனால எதிர்கட்சிகளால் எந்திருக்கவே முடியல. எனவே இந்த முறை எதிர்கட்சிகள் படுதோல்வி அடையும். அப்புறம் எதிர்கட்சிகள் மீண்டும் மீண்டும் இந்த வேலையில்லா திண்டாட்டம், நீங்க என்ன பண்ணீங்க, இதே சொல்லிட்டு இருக்காங்க. இது எதுவும் எடுபடாது. பிராக்டிக்கலா மக்கள் மத்தியில அது ரிஃப்ளெக்ட் ஆனா மட்டும்தான் எடுபடும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நிலவரத்தோடு ஒப்பிடுகிற போது இப்போது அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம் என்பது குறைந்திருக்கிறது என்று சுர்ஜித் பல்லா சொல்லுகிறார். சுர்ஜித் பல்லா வெறும் பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் கிடையாது. அவர் பேசிக்கலி அவர் வந்து ஒரு எக்கானமிஸ்ட், அதை மறந்துடக்கூடாது. அவர் பொருளாதார நிபுணர். அவர் சொல்லுகிறார் ரொம்ப முக்கியமான மெசேஜ். இந்த பிஜேபி காரங்க அத்தனை பேர் பிடிச்சுக்கணும். யாராவது கேள்வி கேட்டால் இதை வைத்து பதில் சொல்ல வேண்டும். சுர்ஜித் பல்லா சொல்லுகிறார், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோடு ஒப்பிடுகிற போது இப்போது அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம், வேலையில்லா திண்டாட்டம், வேலையில்லா பிரச்சனை குறைந்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அப்படிங்கிறப்போ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான இண்டிகேட்டர்ஸ். ரிசல்ட்டுக்கு இன்னும் ஏராளமான நாட்கள் இருக்கின்றன. சோ ஜூன் நாலாம் தேதி என்ன ரிசல்ட் வரும் அப்படிங்கிறதுக்கான ஒரு இண்டிகேட்டரை சுர்ஜித் பல்லா கொடுத்திருக்கிறார். சோ பிஜேபியினர் மகிழ்ச்சி அடைவதற்கு நியாயமான காரணங்கள் நிறைய உள்ளன.
கூட்டு தேர்தல் அறிக்கைக்குள் மம்தாவை கொண்டு வர தீவிர முயற்சியாமே.
ரொம்ப சிரிப்பா இருக்கு. ஏற்கனவே முதல் ஃபேஸ் முடிஞ்சு நூத்தி ரெண்டு தொகுதிகளுக்கு தேர்தல் முடிந்து விட்டது. ஐநூத்தி நாற்பத்தி மூணுல நூத்தி ரெண்டு தொகுதிகளுக்கான தேர்தல் முடிந்து விட்டது. கிட்டத்தட்ட ஒன் பிப்த் இப்ப முடிஞ்சாச்சு. இவங்க கூட்டு அறிக்கை, அதாவது ஒரு ஜாயிண்ட் எலெக்ஷன் மேனிபெஸ்டோவை இந்தி கூட்டணி தயாரிப்பதற்கு முதல் ஃபேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமும் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார். எப்படி? ஒருவேளை அவங்க, நான் நினைக்கிறேன், இந்த தடவை இந்த ஜாயிண்ட் எலெக்ஷன் மேனிபெஸ்டோவை மொத்தமா தேர்தல் முடிந்ததற்கு பிறகு வெளியிட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு. ஏன்னா அவ்வளவு சுறுசுறுப்பா இருக்காங்க. ஏன்னா அத்தனை முரண்பாடுகள். எங்கேயாவது உண்மையிலேயே அப்படி ஒரு வெளியிடணும்னு நினைச்சா ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே வெளியிட்டிருக்க வேண்டாமா? ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு வந்து ஒரு காரணம் சொல்லுவாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல நடக்கக்கூடிய பெரும்பாலான இடங்கள்ல நடந்திருக்கிற தேர்தல் எல்லாம் எதிர்கட்சிகள் வலுவாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் நடந்தது. குறிப்பா தமிழ்நாடு இந்த மாதிரி. இங்கெல்லாம் நாங்க ஜெயிக்கிறதுக்கு வந்து ஜாயிண்ட் எலெக்ஷன் மேனிபெஸ்டோ தேவையில்லை, இனி வரப்போற எலெக்ஷனுக்கு தான் அதெல்லாம் ரொம்ப முக்கியமா தேவைப்படுது, அதனால இப்ப இருந்து முயற்சி மேற்கொள்றோம் அப்படின்னு சொல்லி குப்புற விழுந்து மீசையில மண் ஓட்டலைங்கிற கதையா ஏதாவது எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு போவோம். ஆனா அதுல மம்தா பானர்ஜியை வர வைப்பதற்கு அவ்வளவு பாடுபடுகிறார். ஒரு பக்கம் சொல்லுகிறார்கள் இந்தி கூட்டணி ரொம்ப வலுவாக இருக்கிறது, ஒற்றுமையாக இருக்கிறது அப்படின்னு. இன்னொரு பக்கம் மம்தாவை இந்த ஜாயிண்ட் எலெக்ஷன் மேனிபெஸ்டோல இணைய சொல்லி வற்புறுத்தி கொண்டு இருக்கிறார்கள், பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு.
என்ன காரணம் அப்படின்னா, இவங்க வந்து இந்த கூட்டு தேர்தல் அறிக்கையில என்னென்ன அம்சங்களை முன்வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த அம்சங்கள் மீது ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு விதமான நிலைப்பாடு இருக்கிறது. சோ அவங்களுக்குள்ள இணக்கப்பாடே இல்லை. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், காங்கிரஸ் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறத ஏதோ இந்திய அரசியலுக்கான சர்வரோக நிவாரணி மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு இருக்கிறது. மம்தா பானர்ஜி ஜாதிவாரி கணக்கெடுப்பை தீவிரமாக எதிர்க்கிறார். அவர் அந்த கணக்கெடுப்பு கூடாது என்கிறார். ஏன்னா அவருடைய மாநிலத்துல ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்தால் அது பெரிய பிரச்சனையை உருவாக்கும். இப்போ கொல்கத்தால இருக்கக்கூடிய சாட்டர்ஜிஸ், முகர்ஜிஸ், பானர்ஜிஸ் இவங்க எல்லாம் வெஸ்ட் பெங்கால் பிராமின்ஸ். பந்தோபாத்யாயா அப்படிங்கிறது தான் பானர்ஜி, சட்டோபாத்யாயா அப்படிங்கிறது சாட்டர்ஜி, முகோபாத்யாயா அப்படிங்கிறது முகர்ஜின்னு சொல்லுவோம். இவர் எல்லாம் பிராமின். இவங்க எல்லா நிலையிலையும் எல்லா அரசு வேலை வாய்ப்புல இருந்து அத்தனையிலையும் நிறைய நிறைந்து இருக்கிறார். இப்ப நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினீங்க அப்படின்னா இவர்கள் அத்தனை பேருடைய ஆதரவை இழக்க வேண்டியிருக்கும். இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதன் வழியாக அதை ஒரு கைட்லைன்ஸா வச்சுட்டு எதிர்காலத்துல நீங்க பல காரியங்களை பண்ணீங்கன்னா பெரிய பிரச்சனையாகும். அதே போல அங்கு சிறுபான்மையினர் மிக அதிகம் வெஸ்ட் பெங்கால் அப்படிங்கிறப்போ, ஆனால் அங்க இருக்கக்கூடிய அரசு வேலை வாய்ப்பு அதுல பாத்தீங்கன்னா சிறுபான்மையினர் கணிசமா இருக்காங்க. சோ அவங்களுடைய பர்சன்டேஜ், அவங்களுக்கு கொடுக்குற வேலை வாய்ப்பு, இது எல்லாமே கணக்குல வர்றப்போ நிறைய விஷயங்கள் அம்பலப்பட்டு விடும் என்று மம்தா பானர்ஜி பயப்படுது. இங்க எப்படி ஒரு பக்கம் தமிழ்நாட்டுல வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு உத்தரவிட்டால் நான் நடத்த தயார்னு ஸ்டாலின் சொல்லிக்கிட்டே இருக்கார் இல்லையா, அது மாதிரி ஏன் மத்திய அரசு எதுக்கு உத்தரவிடணும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு நினைச்சா இவரே நடத்தலாம். பாட்னால என்ன மத்திய அரசு உத்தரவை கேட்டுட்டு அவர் நிதிஷ்குமார் நடத்திறார். இதுக்கு முன்னால சித்தராமையா கர்நாடகால அதை நடத்தியிருக்காரு, மத்திய அரசு உத்தரவை கேட்டா அவர் நடத்தினார். சும்மா அப்படி மாநில மத்திய அரசை பிக்ஸ் பண்றது. ஏன்னா இவரே ஸ்ட்ரைட்டா நடத்தலாம்ல, ஸ்டாலின் ஏன் நடத்தல? அதுக்கு காரணம் இங்க இருக்கிற சிறுபான்மையினர். இங்க இருக்கிற சிறுபான்மையினுடைய விழுக்காடு எவ்வளவோ அதை காட்டிலும் மிக அதிகமாகவே அவர்கள் அரசு பணிகளில் இருக்கிறார்கள் என்று ஒரு பொதுவாக நம்பப்படுது. இப்ப நீங்க இந்த மாதிரி கம்ப்ளீட்டா ஒரு கணக்கெடுப்புலாம் நடத்துனீங்கன்னா எல்லாமே அம்பலப்பட்டு விடும். இது எல்லாமே கேள்விக்குள்ளாகும். சோ சிறுபான்மையினரும் ப்ரொடெக்ட் பண்ணி ஆக வேண்டியிருக்கு இங்க வந்து. ஏன்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி டிஎம்கே, மோராலஸ் ஒரு டென் பர்சன்ட் வாக்கு வங்கி. இன்னைக்கு டிஎம்கேக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா ரெண்டே ரெண்டு தான். ஒன்னு சிறுபான்மையினருடைய அசைக்க முடியாத வாக்கு வங்கி டென் பர்சன்ட். அந்த டென் பர்சன்ட்டுக்கு எந்த முயற்சியும் இல்லாமல் அப்படியே அவங்களுக்கு விழுந்தும். ஸோ ஃபர்ஸ்ட் டென் பர்சன்ட்டுக்கு அவங்களுக்கு வந்து எஃபர்ட்டே எடுக்க தேவையில்லை, அப்படியே ஓசி கிடைச்ச மாதிரி அந்த ஓட்டு. டென் பர்சன்ட் ஓட்டுங்கிறது சாதாரணம் இல்லை. ஸோ அது ஈஸியா கிடைச்சது. ரெண்டாவது பலம் என்ன டிஎம்கேக்குன்னா கூட்டணி பலம், ஒரு அசைக்க முடியாத கூட்டணி. இந்த ரெண்டுல தான், இந்த ரெண்டு சக்கரத்துல தான் டிஎம்கேக்கிற வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்போ இந்த ரெண்டுத்துக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு வேலையும் ஸ்டாலின் மேற்கொள்ள மாட்டார். ஜாதி வாரி கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாதி மதம் இந்த அடிப்படையில கரெக்டா நீங்க பிரிச்சு இது பண்ணி அவங்க எவ்வளவு அரசு வேலை பெற்றிருக்கிறார்கள், எவ்வளவு கீழே இருக்காங்க, மேல போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா தரவுகள் சேர்த்தீங்கன்னா இந்த டிஎம்கேக்கு ஆதரவான ஓட் பேங்க் இருக்குல்ல, அந்த ஓட் பேங்கை அம்பலப்பட்டு விடும். அதனால்தான் அவர் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா அதுல வந்து மத்திய அரசு உத்தரவிட்டால் மத்திய அரசு உத்தரவிட்டால்ங்கிறார். மத்திய அரசு எப்படி உத்தரவிடும்? பிஜேபியும் மத்திய அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொள்வதில் அக்கறை காட்டாத கட்சி. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஜாதிங்கிற பார்வையை வந்து பிஜேபியை பொறுத்தளவு வேறு விதமாக இருக்கிறது. ஜாதிங்கிறதே ஏழைகள், விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள், அதுதான் உண்மையான ஜாதின்னு மோடி சொல்லுகிறார். நீங்க வைக்கிற ஜாதி வேற. சோ மோடி அந்த ஜாதியினருடைய முன்னேற்றத்துக்காக பாடுபட்டு கொண்டு இருக்கிறார். அப்படிங்கிறப்போ மோடிட்ட இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு இந்த அர்த்தத்துல சொன்னால் அது எடுபடாதுன்னு இவர்களுக்கு தெரியும். எதை சொன்னால் மோடி கேட்கவே மாட்டாரோ அதை மீண்டும் மீண்டும் சொல்லுவது. சொல்லிட்டு நாங்க எத்தனை தடவை சொல்லியிருக்கோம் பாத்தீங்களா, ஆனா ஜாதிவாரி கணக்கெடுப்பு மோடி நடத்தினாரா பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிக்க வேண்டியது. ஏன் நடத்தணும்னா நீங்களே நடத்த வேண்டியதானே. சோ இதுதான் விஷயம். இதே போல அங்க மம்தா பானர்ஜி ஜாதிவாரி கணக்கெடுப்பை எதிர்க்கிறார். சோ அவர் வந்து அந்த ஒரு ஒரு காமன் அண்ட் ஜாயிண்ட் எலெக்ஷன் மேனிபெஸ்டோல ஜாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் முன்வைக்க கூடாது என்று சொல்லுகிறார். பட் அதை முன்வைக்காம காங்கிரஸ் எப்படி பிரச்சாரம் பண்ணும்? காங்கிரஸுக்கு இஷ்யூவே கிடையாது. ஒன்னை வச்சுதான் ஏதோ வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே ஐந்து மாநில தேர்தலில் அதை வச்சு வண்டியை ஓட்டினாங்க. ஐந்து மாநிலத்துல நான்கு மாநிலம் அற்ற ஃபெயிலியர். அந்த தேர்தல் ரிசல்ட்டை பார்த்து ராகுல் காந்தி திருந்தல, திரும்பவும் ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு ஒண்ணு ஆரம்பிக்கிறார். சோ இந்த டக் அப் வார்ல போய் கொண்டிருக்கிறது. சோ இதன் மூலமாக நமக்கு தெரிவது என்ன? இந்தி கூட்டணியில கொஞ்சம் கூட ஒற்றுமை இல்லை. அந்த ஒற்றுமை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் தலைவர்கள் நிலையில எப்படி இருக்கிறோ அதே போலதான் தொண்டர்கள் நிலையிலையும் இருக்கு. எந்த இடத்துலயுமே ஜெல்லாகல. தலைவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜெல்லாகல. சும்மா மேடையில உட்கார்ந்து அந்த நிமிஷத்துல பேசிட்டு போறாங்களே ஒழிய முக்கியமான விஷயங்கள்ல அவர்களுக்குள்ள ஒரு ஒருங்கிணைப்பே இல்லை. அப்படி ஒருங்கிணைப்பு இருந்திருந்தா நாற்பத்தி ரெண்டுக்கு நாற்பத்தி ரெண்டு ஏன் கல்கட்டால மம்தா பானர்ஜி போட்டியிடுறாங்க, அவங்களுடைய கட்சி போட்டியிடுகிறது. அப்படி ஒரு ஒற்றுமை இருந்திருந்தா பஞ்சாப்ல வந்து ஆம் ஆத்மி முழுக்க பதிமூணு தொழிலும் போட்டியிடும் அனௌன்ஸ் பண்ணாங்களே, அது ஏன்? அல்ல காங்கிரஸ் விடலையே, அது ஏன்? அப்படி ஒரு ஒற்றுமை இருந்திருந்தால் கேரளால வந்து கம்யூனிஸ்டும் காங்கிரசும் ஒன்றுக்கொன்று மோதிக்கொள்ளுகிறார்களே, அது ஏன்? சோ எந்த ஒற்றுமையும் கிடையாது. அது கடைசியில பாத்தீங்கன்னா தொண்டர்கள் மத்தியிலே எந்த ஒற்றுமையும் இல்லை என்று ஆகிவிட்டது. இப்ப நேற்றைக்கு ஒரு முக்கியமான சம்பவம் ஜார்க்கண்ட்ல நடந்திருக்கு. ஜார்க்கண்டுடைய தலைநகர் ராஞ்சியில இண்டி கூட்டணிய பொதுக்கூட்டம். இல்ல மல்லிகார்ஜுன கார்கே வந்திருக்கிறார், தேஜஸ்வி யாதவ், சமாஜ்வாதி பார்ட்டியுடைய தலைவர் அகிலேஷ் யாதவ் எல்லாரும் வந்திருக்காங்க. வந்தா அவர்களுக்கு முன்னாலே ஏகப்பட்ட அடிதடி. என்ன அப்படின்னா காங்கிரஸ் தொண்டர்களுக்கும் ஆர்ஜேடி ராஷ்டிரிய ஜனதாதள் தொண்டர்களுக்கும், அதாவது தேஜஸ்வி யாதவுடைய கட்சியை சேர்ந்த லாலு கட்சியை சேர்ந்த தொண்டர்களுக்கு இடையில பெரும் அடிதடி. நாற்காலி அதெல்லாம் எடுத்து ஒருத்தர ஒருத்தர் சாத்தியிருக்காங்க. அப்படியே ரத்த வெள்ளமா இருந்திருக்கு. ரத்தம் கொட்ட கொட்ட அடித்து கொண்டு இருக்கிறார். அவ்வளவு ஒற்றுமை இந்தி கூட்டணி. என்னன்னா அங்க வந்து சத்ரான்னு ஒரு தொகுதி, இந்த தொகுதியை இந்தி கூட்டணி சார்புல காங்கிரஸுக்கு ஒதுக்கி இருக்காங்க.
அங்க காங்கிரஸ் சார்பில் கே என் திரிபாதி என்பவர் போட்டியிட போகிறார். எப்படி இந்த தொகுதியை காங்கிரசுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆர்ஜேடி ஃபைட், எப்படி இதை நீங்க கேட்கலாம்னு சொல்லி காங்கிரஸ்காரன் மோதிக்கிறான். சோ காங்கிரஸ் தொண்டர்களுக்கும் ஆர்ஜேடி தொண்டர்களுக்கும் இடையில் தலைவர்கள் முன்னிலையில் ஒரு மிகப்பெரிய அடிதடி கலாட்டா நடந்திருக்கிறது. நாற்காலிகள் உடைபட்டு இருக்கின்றன. ஒருவருக்கொருவர் நாற்காலியை எடுத்து அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். கையில் கிடைத்ததையெல்லாம் எடுத்து அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். கடைசியில மொத்தத்துல சின்னாபின்னமானது இண்டி கூட்டணி. இதன் மூலமா இண்டி கூட்டணியுடைய ஒற்றுமை என்ன அப்படிங்கிறது இந்தியாவுக்கு புலனாகி இருக்கிறது. ஏன்னா வெளிப்பார்வைக்கு இண்டி கூட்டணியில ஒரு ஒருங்கிணைப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் இவங்க வந்து கூட்டு தேர்தல் அறிக்கை அப்படிங்கிற ஒரு மெக்கானிசத்தை உருவாக்கணும்னு பாக்குறாங்க. அதாவது நம்மளை பத்தி ஒரு ரொம்ப மோசமான ஒரு ஒப்பீனியன் மக்கள் மத்தியில இருக்கு. இந்தி கூட்டணிங்கிறதே ஒரு பொருந்தா கூட்டணியா இருக்கு, கூடா நட்போட ஒருத்தருக்கொத்தர் இருக்கிற மாதிரி மக்கள் கருதுறாங்க. நம்ம எல்லாம் ஒத்துமையா இருக்கோம் அப்படிங்கிற காட்டிக்கிறதுக்கு ஏதாவது செஞ்சாகணும். அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்து, அதாவது கட்சி வாரியா தனித்தனியா ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிட்டாலும் கூட்டணி சார்பில் இந்த கூட்டணிக்கென்று ஒரு கூட்டு தேர்தல் அறிக்கையை வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. இந்த கூட்டு தேர்தல் அறிக்கையை வெளியிடுறதுல ஏகப்பட்ட போராட்டம். சோ இந்த கூட்டு தேர்தல் அறிக்கையை வெளியிடுவதில் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக நின்று கொண்டிருக்கிறார்கள், தனித்தனியாக மோதிக்கொள்ளுகிறார்கள், அதுல கூட கூட்டாக இல்லை. அப்படிங்கிறப்போ என்ன சொல்றது, இந்த தடவை எலெக்ஷன்ங்கிறது டோட்டலா ஒன் சைடு மேட்சுங்க. ரிசல்ட் ஆல்ரெடி தெரிஞ்சாச்சு. நான் ஏற்கனவே ஒரு இடத்துல சொல்லியிருக்கேன், ரிசல்ட் ஆல்ரெடி தெரிஞ்சாச்சு. இப்ப சம்பிரதாயத்துக்காக எலெக்ஷன் நடக்குது, அவ்வளவுதான். ரிசல்ட் ஆல்ரெடி தெரிஞ்சாச்சு. இதுல இந்த தடவை ஹிஸ்டாரிக்கலா ஆல் டைம் லோ ஃபிகரை காங்கிரஸ் பெறப்போகிறது. ரெண்டாயிரத்தி பதினாலில் அது பெற்றதை காட்டிலும் மிக குறைவான தொகுதிகளில் தான் காங்கிரஸ் இந்த முறை வெல்லும். அதைத்தான் நான் முதல்ல சொன்ன சுர்ஜித் பல்லாவுடைய கணிப்பும் உறுதிப்படுத்துகிறது.
சனாதன விவகாரத்தில் உதயநிதி தண்டிக்கப்பட வேண்டும் என்கிறாரே ரேவந்த் ரெட்டி.
அதாவது தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி டைம்ஸ் now தொலைக்காட்சிக்கு கொடுத்த பேட்டியில உதயநிதி ஸ்டாலின் வந்து இந்த மாதிரி சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரே அப்படின்னு சொல்றப்போ அதை கடுமையாக அவர் எதிர்த்திருக்கிறார். அவ்வாறு அவர் பேசியிருக்க கூடாது உதயநிதி அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்லாம் அவர் சொல்லியிருக்கிறார்.
मैं मैं तेलंगाना प्रदेश का अध्यक्ष हूं, मैं मुख्यमंत्री हूं, मैं कह रहा हूं ना, मेरा स्टेटमेंट को क्यों नहीं लेते आप?
क्यों, मेरे को कोई जिम्मेदारी नहीं है क्या कांग्रेस पार्टी में?
तो आप कह रहे हैं कि ये जो सनातन धर्म के बारे में कहा था वो गलत है?
बराबर गलत है। किसी धर्म के खिलाफ कोई बोले तो वो ठीक नहीं है,
उदयनिधि स्टालिन को पनिशमेंट देना चाहिए क्या?
जरूर देना है, क्यों नहीं?
ரேவந்த் ரெட்டி காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு முதல்வர். காங்கிரஸ் கட்சியின் டிஎம்கேயும் ஒரு கூட்டணியில் இருக்கின்றன. இந்தி கூட்டணியில இருக்கு, தமிழகத்திலையும் கூட்டணியில இருக்கின்றன. அப்படி இருக்கிறப்போ ரேவந்த் ரெட்டி இந்த விதமாக சொல்லியிருப்பது பலருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆக்சுவலா ரேவந்த் ரெட்டி ரொம்ப அருமையான ஒரு நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறார். அது எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அவர் வந்து கரெக்டா தமிழ்நாட்டுல எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இவ்வாறு சொல்லியிருக்கிறார். அதுக்கு முன்னால சொல்லியிருந்தால் எப்படி ஒரு காங்கிரஸ்காரன் வந்து டிஎம்கே தலைவர் அது உதயநிதி ஸ்டாலினை பார்த்து இப்படி சொல்லாங்கிற கேள்வி வந்திருக்கும். அவர் தமிழ்நாட்டுல தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் அவருடைய நோக்கம் என்ன அப்படின்னா, மே பதிமூணாம் தேதி தெலுங்கானால எலெக்ஷன். அந்த தெலுங்கானா எலெக்ஷன்ல பிஜேபி மைலேஜ் எடுத்துடக்கூடாது. பிஜேபி வாக்கு வங்கி என்பது ஹிந்து வாக்குகள், ஹிந்துக்களுடைய ஓட்டு. அப்படிங்கிறப்ப தன்னை வந்து சனாதன தர்மத்தினுடைய ஒரு பாதுகாவலன் போல காட்டிக்கொள்வது, ஹிந்துக்களுக்கு ரொம்ப நெருக்கமானவன் போல காட்டிக்கொள்வதன் மூலமாக பிஜேபிக்கு போகக்கூடிய வாக்குகளை ஓரளவு கட்டுப்படுத்த முடியும் என்று ரேவந்த் ரெட்டி கருதுகிறார். இதுதான் அடிப்படை காரணம். சோ இது எப்படின்னா, ஹனுமன் சாலிசா பாடிட்டு ஹிந்து வாக்கு வங்கியில ஒரு பிளவை டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் அரவிந்த் கெஜ்ரிவால் உருவாக்கினார் அல்லவா, அது போன்ற ஒரு விஷயம். அதனால ரேவந்த் ரெட்டி இப்படி சொல்லிட்டார் யாரும் மகிழ்ச்சி அடைஞ்சிட வேண்டாம். இது வந்து பிஜேபியை ஜெயிக்க விடாமல் செய்வதற்கான தந்திரம் என்பது யாரும் மறந்து விடக்கூடாது. நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.